அருள்மிகு மேல்மலையனூர் ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோயில் வரலாற்றை காண்போம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டத்தில் அருள்மிகு மேல்மலையனூர் ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. போளூர், திருவண்ணாமலை, ஆரணி, செஞ்சி, திண்டிவனம், விழுப்புரம் போன்ற நகரப் பகுதிகளை உள்ளடக்கிய மிக பரந்த பரப்பையே ஆதியில் தண்டகாருண்யம் என்று அழைத்தனர். தண்டகாருண்யத்தின் மையப்பகுதியான இடமே இன்றைய மேல்மலையனூர் ஆகும். தண்டகாருண்ய பகுதிகளே சோழ மண்டலத்தில் தொண்டை மண்டலம் மற்றும் நடுநாடு பகுதிகளாக கடையேழு வள்ளல்களால் ஆளப்பட்டன. கடையேழு வள்ளல்களின் பாரம்பரியத்தில் வந்த ஒரு சிறந்த சிற்றரசனே மலையன் என்பவராவார். தண்டகாருண்யத்தின் மையப்பகுதியான இடமே இன்றைய மேல்மலையனூர் ஆகும். தண்டகாருண்ய பகுதிகள் பெரும்பாலும் பூமிக்கு மேல் மலைப்பகுதியை கொண்டதாகும். மேல்மலை பகுதியை ஆண்ட மலையன் என்பவரின் பெயராலேயே மலையனூர் மலையனூர் என்ற காரணப் பெயரானது. மேல்மலையனூரில் மலையன் ஆட்சி புரிந்த காலத்தில் ஏற்படுத்திய கோட்டை கொத்தளங்களின் அடிச்சுவடுகள் இருந்தன என்றும், மேல்மலையனூரில் ஒரு தெருவின் பெயர் கோட்டை மேட்டு தெரு என்றிருப்பது இதற்கு சான்றாக அமைகிறது. ஒரு காலகட்டத்தில் மேல்மலையனூர் அங்காளம்மனை பூங்காவனத்தாள் என்று அழைத்து வழிபாடு செய்துள்ளனர். இதற்கு சான்றாக அங்காளம்மன் ஓங்கார சக்தியே பூங்காவனத்தாயே என்று ஒவ்வொரு பாடல் முடிவிலும் பாடல் வரிகள் அமைந்துள்ளன. மேல்மலையனூரின் வடகிழக்கு பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த அக்னி தீர்த்தம் என்ற திருக்குளம் அமைந்துள்ளது. தல வரலாறு. ஆதி காலத்தில் சிவபெருமானைப் போன்று பிரம்மனுக்கும் 5 தலைகள் இருந்தன. தோற்றத்தில் சிவபெருமானைப் போன்றிருந்த பிரம்மன் ஒரு சமயம் கைலைக்குச் சென்றார். வந்திருப்பது தனது பதியே என நினைத்த பார்வதி தேவி பிரம்மனை வணங்கி அவருக்கு பாத பூசை செய்தாள். அவ்வமயம் சிவபெருமான் வந்து சேர்ந்திட பார்வதி தனது தவறை உணர்ந்தாள். பின்பு பிரம்மனுக்கு தண்டனை அளிக்க உறுதி கொண்டு பெருமானை வணங்கி, சுவாமி, இவர் தங்களைப் போன்று உள்ளார். அறியாமல் நான் செய்த பூசைக்கு இவர் மறுப்பேதும் தெரிவிக்கவில்லை. அதற்கு தண்டனையாக இவரது ஒரு தலையை கொய்துவிட வேண்டும் என்று வேண்டி பணிந்தாள். சிவபெருமான் பிரம்மனின் ஒரு தலையை கிள்ளி எறிந்தார். இதனால் அவரை பிரம்மஹத்தி தோஷம் பற்றிற்று. கீழே விழுந்த தலை சிவபெருமானின் கையில் ஒட்டிக்கொண்டது. தனது கணவனின் நிலை அறிந்த சரஸ்வதி தேவி கோபமுற்று பிரம்மஹத்தி தோஷத்தால் மயானந்தோறும் அலைந்து திரிவீராக என்று சிவபெருமானை சபித்தாள். தனது கணவனின் தலையை கொய்திட காரணமாயிருந்த பார்வதியை நோக்கி, நீ செடி கொடிகளை அணிந்து கோர ரூபமாய் கானகத்தில் அலைந்து திரிக என்று சபித்தாள். பிரம்மஹத்தியால் சிவபெருமானின் கையில் பிடிக்கப்பட்ட பிரம்மனின் கப்பாலம் சிவபெருமானின் கையில் விழும் உணவை பிரம்மகபாலம் புசிக்கத் துவங்கியது. இதனால் உண்ண ஏதும் கிடைக்காமல் இறைவன் பசி தாகத்தால் காடு மலையெல்லாம் அலைந்து திரிந்தார். பார்வதி தேவி திருமாலிடம் சென்று முறையிட்டு சாப விமோசனத்திற்கான வழியை கேட்டறிந்தாள். பின்னர் சிவபெருமானுடன் சென்று தண்டகாருண்யத்தை அடைந்து அங்குள்ள மயானத்தினருகில் ஒரு தீர்த்தம் உண்டாக்குமாறு கூறினாள். சிவபெருமான் தனது சூலாயுதத்தால் ஒரு தீர்த்தம் உண்டாக்கினார். அத்தீர்த்தம் அக்னி தீர்த்தமாகும். அங்கு பார்வதி தேவி உணவு வகைகளை சமைத்து மயானத்தில் சூறையிட்டாள். அந்த உணவை அருந்த பெருமானின் கையை பற்றி இருந்த பிரம்மகபாலம் கீழே இறங்கியது.
கபாலம் இறங்கியதும் பெருமான் அக்னி தீர்த்தத்தில் நீராடி தோஷம் நீங்க பெற்றார். அப்போது கபாலம் பார்வதி தேவியை பற்றி கொண்டது. தேவி பேருருவங்கொண்டு தனது காலால் கபாலத்தை மிதித்து பின்பு அதனை மாலையாக கழுத்தில் அணிந்து கொண்டாள். அப்போது தேவியின் கோர உருவம் அவளை விட்டு விலகியது. அந்த திருவுருவமே அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன். கபால மாலை தரித்து கோபத்துடன் விளங்கிய அங்காளம்மனை சாந்தம் செய்து மதியில்லாத காரிருள் நாளில் உனதருள் வேண்டி மக்கள் வருவர், நீ இவ்விடத்தே எழுந்தருளிருந்து அவர்களுக்கு அருள் செய்து வருக என்று பார்வதி தேவி கூறியருளினாள். அதன்படி அங்காளம்மனும் பிரம்மஹத்தி தோஷத்தை தாண்டிய சிவபெருமான் தாண்டேஸ்வரர் எனும் திருப்பெயருடனும் அவ்விடத்து எழுந்தருளியிருந்து அங்கு வந்து வணங்கும் உயிர்களுக்கு கருணை செய்து வரங்களை அருளி வருகின்றனர். பிரம்மஹத்தி தோஷம் கொண்ட சிவன் பூங்காவனத்தாயின் இருப்பிடமான மலையனூருக்கு வந்து இரவில் தங்கியதால் அந்த இரவே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுவதாக கூறுகின்றனர். மேல்மலையனூர் ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோயிலின் தனிச்சிறப்பு. சிவராத்திரிக்கு மறுநாள் பூரண அமாவாசை தினம். இந்நாளில் அனைத்து வித மூல சக்திகளான 63 சக்திகளும் 9 நவசக்திகளாகி 7 சப்த சக்திகளாகி 5 பஞ்ச சக்திகளாக திகழ்ந்து முப்பெரும் தேவியராக விளங்கி ஒன்று திரண்டெழுந்த மூலமுழு சக்தியாக விளங்கிடும் நாள். சிற்சக்தி என்ற ஒரே சக்தியாக, ஓம் சக்தி என்ற ஓங்கார சக்தியாக ஆவிகளுக்கும் ஆன்மாக்களுக்கும் பொதுவாக சூறையிடுவதாக, உணவு வழங்குவதாக கருதப்படுகிறது. ஆகையால் ஓம் சக்தி என்ற சிற்சக்தியான அங்காளியால் இறைக்கப்படும் உணவை சாப்பிட ஆவிகளும் ஆன்மாக்களும் கீழே இறங்கும்போது அங்காளியானவள் ஆவி ஆன்மாக்களை தலைகளாக கருதி அவற்றை ஒவ்வொன்றையும் எலுமிச்சை பழத்தை ஊசியில் கோர்த்து மாலையாய் அணிவிப்பதைப் போன்று தலைகளால் மாலை கோர்த்து தலைமாலை சூடிய ஆங்காளி அங்காளியாக விளங்குகிறாள். மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தியான சிவபெருமானுக்கே பிடித்திருந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய இடமாக கருதப்படுவதால் அமாவாசை தோறும் தொடர்ந்து 3 முறை வருகை தந்தால் அவர்களை பிடித்துள்ள பிணிகள், தோஷங்கள், வைப்பு, ஏவல், பில்லி, சூனியம், காட்டேரி, சேட்டை எதுவாயினும் அம்மன் திருவருளால் தானாக நலம் பெறுகின்றனர். மேல்மலையனூரில் குலதெய்வ வழிபாடு செய்ய மக்கள் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இத்திருக்கோயிலில் கஞ்சுலி கபால வேடம், மொட்டையடித்து காதணி விழா செய்வது, பொங்கல் வைத்து பூஜை செய்வது, அபிஷேக ஆராதனை செய்வது, வேப்பஞ்சீலை மற்றும் மஞ்சள் ஆடை அணிந்து வந்து வேண்டுதல் செய்வது இத்திருக்கோயிலின் சிறப்புகளாகும். இத்திருக்கோயிலுக்கு ஒரு முறை வருகை தந்து தங்கள் எண்ணத்தை அம்மனிடம் வேண்டிக் கொண்டால் வேண்டியது வேண்டியபடி நடக்கிறது. இத்திருக்கோயில் இளங்கோயில் வகையைச் சேர்ந்தது. சுயம்பு புற்றம்மன் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படுகிறது. திருவிழாக்கள் அமாவாசை தோறும் நள்ளிரவு 11 மணிக்கு அங்காளம்மன் ஊஞ்சல் உற்சவம் வெகு சிறப்பாக நடத்தப்படுகிறது.
மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்று தொடங்கி 7ஆம் நாள் தேரோட்டத்துடன் கூடிய பிரம்மோற்சவமும் நடைபெறுகிறது. ஸ்ரீ மேல்மலையனூர் அங்காளம்மனின் வரலாற்றை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அம்மனருள் கிடைக்க துணிந்து நில் தமிழாவின் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள துணிந்து நில் தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.